ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் தடை செய்யப்பட்ட பறவை இனங்களை வளர்த்தால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் வீடுகளிலும் வணிக நோக்கங்களிலும் பறவைகளை வளர்ப்பவர்களுக்கு சட்டங்களை மாற்றியுள்ளது வனத்துறை. சட்டங்களை மீறினால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று வனத்துறை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். நாடு முழுவதும் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு வகையான பறவை இனங்கள் காணப்படுகின்றன. இதில் நூற்றி தொண்ணூற்றி நான்கு பறவை இனங்கள் உலக அளவில் அழிவின் நிலையில் உள்ளது என்று பட்டியலிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற அழிவின் விளிம்பில் உள்ள பறவைகளை பாதுகாக்க மத்திய அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து பறவைகளை கொண்டு வந்து வளர்ப்பவர்கள் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்வதற்கான இணையதளம் மத்திய வன மற்றும் சுற்றுச்சூழல் துறை இணையதளத்தில் பதிவு செய்யலாம். அழிவின் விளிம்பில் உள்ள பறவை இனங்களை வணிக நோக்கில் வளர்ப்பவர்கள், இனப்பெருக்கம் செய்து விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி விதிகளை தமிழக வனத்துறை வெளியிட்டுள்ளது. இதில் பறவைகள் வளர்ப்புக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வனத்துறை உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: சட்டப்படி சில வகை பறவைகளை வீடுகளில் வளர்க்கலாம். இவ்வாறு வளர்க்கப்படும் பறவைகளை குறித்து விவரங்களை மக்கள் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். நாய் வளர்க்க உரிமம் பெறுவது போன்று வீடுகளில் பறவைகளை வளர்ப்பவர்கள் உரிய முறையில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்பவர்களுக்கு அடையாள எண் வழங்கப்படும். மேலும் பறவைகளை அடையாளம் காண்பதற்கு பறவைகளின் கால்களில் மாட்டுவதற்கு வளையங்கள் வழங்கப்படும். மேலும் வீடுகளில் பறவைகளை வளர்க்க எத்தகைய இடவசதி ஏற்படுத்த வேண்டும், உணவு தண்ணீர் வழங்குவதற்கு வழிமுறைகள் குறித்த விதிகளை குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட பறவைகளை எதையும் வீடுகளில் வளர்க்கக்கூடாது. தடை செய்யப்பட்ட பறவைகள் எதுவும் தங்களது வீடுகளில் இல்லை என்பதை உறுதியளிக்க வேண்டும். விதிகளை மீறுபவர்கள் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்படும். மூன்று முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் சட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட கிளி, மயில் போன்ற பறவைகளை வளர்ப்பவர்களுக்கு இது பொருந்தும். இந்த விதிகள் விரைவில் அமலுக்கு வர இருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது தடை செய்யப்பட்ட விலங்குகளை வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்முடைய pets world tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.